ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எங்கள் மச்சான் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டார் இப்போவே. பாருங்க, நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் பண்ணிட்டாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு இன்னொரு வாடகை இருக்குது, அதனால் இந்த வாடகையை முடிச்சுட்டு டக்குன்னு இன்னொரு வாடகைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கிங் பண்ணிட்டு இருக்கிறாரு. வாங்க எப்படி பேக்கிங் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு காட்டுறேன். பாருங்க, இங்கே ஒரு பாக்ஸ் ஒட்டி வச்சிருக்கிறாரு. இங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்து இப்படி அடுக்கி வச்சாச்சு, உள்ள பேக்கிங் பண்ணியாச்சு. பாருங்க, இந்த 3 பெட்டிலையுமே வந்து பொருட்களை ஏற்ற போகிற. அப்படி கரண்ட் வேறு இல்லை மச்சான். பாருங்க, இந்த கிச்சன் ரூமில் இப்படி நீட்டாக இது பண்ணுறாங்க பாருங்க, பேக்கிங் பண்ணுறாங்க பாருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு அட்டைப்பட்டியாக போட்டு இதுக்கெல்லாம் ரோல் சுற்றி அதுக்கு ரோல் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு பாருங்க. இதுக்கு ஒவ்வொரு பொருளுக்கு வந்து ரோல் சுற்றுறது. இப்போ பெட்டுக்கும் வந்து இது ஃபுல்லாக அந்த துணியெல்லாம் எடுத்து அவங்களே க்ளீன் பண்ணிடுவாங்க, பெட்டையும் சுற்றிடுவாங்க பாருங்கள். பீரோவுக்கும் வந்து அந்த அட்டையெல்லாம் வச்சு அடைச்சிட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோல் வந்து சுற்றிடுவாங்க. மற்றபடி பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக இந்த மாதிரி இப்போ அட்டைப்பெட்டியில் போட்டு உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இருட்டுக்குள்ளே வேலை பார்த்துருக்கிறாரு அவர். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் கொஞ்ச நாளாக வேலை பார்க்கலன்னு இப்போ அவரே செஞ்சுட்டு இருக்கிறாரு. நான் செய்யறேன்னு சொன்னால் கூட விட மாட்டேங்கிறாரு பாருங்க. நாளைக்கு பார்க்கலாங்க, நாளைக்கு எப்படியெல்லாம் பொருட்கள் பேக் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பாருங்க, பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இந்த மாதிரி வீடெல்லாம் ஷிஃப்ட் பண்ணும்போது இந்த மாதிரி சேஃபாக பொருட்கள் எடுத்துகிட்டு போகணுன்னா நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆய் சேஃப் அண்ட் சன் மூவர்ஸு. கால் பண்ணிங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே தானே மச்சான்? தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் சரி ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நீட்டாக வந்து பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம Ela Gayu சேனல்லேருந்து கூப்பிட்றேன்னு சொல்லுங்கள், நல்லா ஒரு ஆஃபர் பண்ணி தர சொல்கிறேன் கண்டிப்பாக. வீடு மாற்றுறது ரொம்ப கஷ்டம் தான். நிறைய பேர் சொல்கிறீங்க எப்படி ஈஸியாக வீடு மாற்றுறீங்கன்னா, இவங்க இருக்கிறதுனால தான் ஈஸியாக வீடு மாற்ற முடியுது, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். ஓகே, ஒரு சின்ன அப்டேட், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.